சித்திரை மாதத்தின் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமா இருக்கும், இதனை தவிர்ப்பதற்கு நீங்க என்ன செய்யணும், முறையா வழிபாடு செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே பெற முடியும். அது என்ன வழிபாடு, இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான வாய்ப்புகள் அமையும், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் கிரக மாற்றங்கள் என்ன என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்தில் சனியும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் புதனும், கலஸ்ரஸ்தானத்தில் சூரியனும், அஷ்டமஸ்தானத்தில் குருவும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும், அயன சயன போகஸ்தானத்தில் கேதுவும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் வலம் வரப்போகுது. இந்த கிரக நிலைகள் மூலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லோரையுமே சரிசமமாக மதித்து நடக்கக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. ஏழை பணக்கார அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிற ஒரு பாகுபாடும் இருக்காது. எல்லோரையுமே ஒரே விதமா பழகக்கூடியவங்க. ஒரு ரெண்டு தரப்பினருக்கு சண்டை வந்தா கூட அதை வந்துட்டு இவங்க சமரசம் செய்வதில் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. துலாம் ராசி எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலுமே நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டது. நீதி நேர்மையை கடைபிடிக்க கூடியது. இந்த சட்டவிரோத செயல்கள் செய்யறதெல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கூட இருக்கவங்க அந்த மாதிரி செயல்களை ஈடுபட்டா கூட அவங்கள திருத்தி நல்ல வழியில கொண்டு வரணும் அப்படிங்கிற செயல்களை ஆற்றக்கூடியவங்க தான் துலாம் ராசியை சேர்ந்தவங்க. இவ்வளவு சிறப்பான உள்ளம் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கறது இனிமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். இதுவரைக்கும் ரொம்பவும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் சந்திச்சிருப்பீங்க. நிறைய விதத்துல மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில நீங்க பின்னடைவும் ஏற்பட்டிருப்பீங்க. அதே போல நீங்க சொல்றதை கேட்டு மத்தவங்க அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமைக்கு உயர்ந்து வந்திருப்பாங்க. அதையவே நீங்க உங்களோட வாழ்க்கையில ஃபாலோ பண்ணும்போது நிறைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். என்னடா இது, நாம சொல்லி அவங்க நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க, ஆனா அதை நாம செய்யும் போது நம்மளோட வாழ்க்கையில பின்னடைவு வருது அப்படின்னு நிறைய மன வருத்தத்துல இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலக நீங்க இந்த மாதம் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். அதே போல காகத்திற்கு ஒரு கைப்படி அளவு சாதம் வச்சிடுவாங்க சனிக்கிழமையில. சனிக்கிழமையில சனீஸ்வரன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களை நெருங்காம இருக்கும். நீங்க நினைக்கிற நல்ல விஷயங்கள் உடனுக்குடன் நடக்க சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். மேலும் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க.
உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் சனீஸ்வர பகவானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த பிரார்த்தனையை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலம் குடும்பத்துல சந்தோஷமான நிலைமையும் உண்டாகும். குடும்பத்தில உங்களுக்கு உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் மற்றவங்களுக்கு அதிகமா கிடைக்கும். உங்களுடைய தாயின் உடல் நிலையில இருந்த பின்னடைவுகள் நீங்கி சீராக உடல்நிலை இருக்கும். உற்றார் உறவினர்கள், குறிப்பா மாமன் வகையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி சுமூகமான உறவு வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் அமையும். சிலர் குடியிருக்கும் வீட்டை விட்டுட்டு கொஞ்சம் சற்று கூடுதல் வசதிகளான இருக்கக்கூடிய வீட்டிற்கு மாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் வாய்ப்பும் இருக்கு. தெளிந்த அறிவால் சமுதாயத்துல உயர்ந்த இடத்தில் வைத்து போகக்கூடிய வாய்ப்பு. மேலும் சமுதாயத்திற்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் விளங்குவீங்க. சிலருக்கெல்லாம் வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லும் நிலை வரும். பொருளாதாரம் படிப்படியா இந்த கிரக நிலைகள் உயரக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கு. இதனால வந்துட்டு பழைய கடன்களை அடைக்க முடியும். அனாவசிய செலவுகளை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா சுப செலவுகள் நிறைய நடக்கும். ஆன்மீகத்தில் பற்றுள்ளவங்க பெரியவங்களை சந்திச்சு ஆசைகளை பெறுங்க. அதே போல தியானம், யோகா போன்றவற்றில் பற்று ஏற்பட்டு அதில் சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பும் அமையும். உங்களின் மனோபலம் இதன் மூலம் சற்று அதிகரிக்கும். அனாவசிய விஷயங்கள்ல மனதை குழப்பிக்காதீங்க. சிறிய அளவில் பொருள் இழப்பு வரலாம். சிலருக்கு இந்த சின்ன சின்ன பூச்சிகளால் ஏதாவது கடிச்சு உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வரக்கூடும். அதனால நீங்க கொஞ்சம் எந்த இடத்துக்கு போனாலுமே கொஞ்சம் பார்த்து போகணும். உங்களோட நுண்ணறிவு இப்பொழுது வெளிப்படும். மேலும் பேச்சு திறமைக்குமே மதிப்பு கிடைக்கும். புதிய யுக்திகளில் பணம் சம்பாதிக்கும் யோகம் வரும். உங்களுக்கு கீழ் வேலை செய்யறவங்களுமே உங்களை அரவணைச்சு போவாங்க. செயல்கள்ல பொறுமையுடன் செயலாற்றி வெற்றிகளை காணக்கூடிய வாய்ப்புகளை நீங்க அமைச்சுக்கணும். ஷேர் மார்க்கெட் போன்ற துறைகள்ல பெரிய லாபத்தை இதே காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறதும் மிகையாகாது. உத்தியோகஸ்தர்களுக்கு பயணங்களால் பண வரவு வரும். பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண முடியும். அலுவலகங்களில் வேலை பளு சற்று கூடுதலா தாங்க இருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமப்படாம வேலை செஞ்சீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். மத்தவங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீங்க நடந்துக்கணும். கொடுத்த பொறுப்புகளை தட்டி கழிக்காம பொறுப்புடனும் நிதானத்தோடும் செஞ்சு முடிக்கிறது உங்களுக்கு பல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. அதனால உங்களோட செயல்களை நீங்க கவனமா தாங்க இருக்கணும். வியாபாரிகள் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யறது நல்லது. காரியங்கள் அனைத்தும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். கூட்டாளிகளிடம் கலந்தோலி கலந்தாலோசித்த பிறகு முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்கணும். அதுவும் பண விஷயத்துல நீங்க ரொம்பவுமே எச்சரிக்கையா தாங்க இருக்கணும். அரசியல்வாதிகள் தங்களோட செயல் செயல்களை திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. மக்களின் பிரச்சனைகளை கவனம் செலுத்துங்க. சம்பந்தம் இல்லாத விஷயத்துல உங்களோட கருத்துக்களை தெரிவிக்காதீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் புகழும் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் தக்க சமயத்துல உண்டாகும்.
உங்களுடைய முயற்சிகளும் உழைப்புகளும் வெற்றியை தேடித்தரும். நிதான போக்கில் பெரிய முன்னேற்றத்தையே நீங்க அமைச்சு கொள்ள முடியும். புதிய வாய்ப்புகள் புகழோட வருமானத்தையும் தரும். ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களோட நல்ல ஒரு நன்மை பிறக்கும். பெண்மணிகளுக்கு மன நிம்மதி உண்டாகும். தெய்வ வழிபாட்டிலும் தர்ம காரியத்திலும் ஈடுபடுவது மன நிம்மதியை கொடுக்கும். புதிய சொத்து வாங்க ஆரம்ப கட்ட வேலைகளை நீங்க இப்ப துவங்கலாம். அதற்கான வாய்ப்புகள் அமையும். குடும்பத்திலேயுமே ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கும். கணவருடன் ஒற்றுமையை காண முடியும். குடும்ப பொறுப்புகளை சிறப்பா நிறைவேற்றக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண்களை பெறக்கூடிய யோகம் இருக்கு. மனதிற்கு பிடித்த விளையாட்டுகளிலும் சரி கேளிக்கைகளிலும் சரி ஈடுபட போறீங்க இந்த மாதம். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க. மேலும் நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்துக்கிறது நல்லது. புதிய நண்பர்களுடன் ஓரளவுக்கு மேல நட்பு வச்சுக்காதீங்க. ஏன்னா பல சிக்கல்கள் பிரச்சனைகள் வரலாம். அதனாலதான் எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா நல்லது. இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சீரான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அதாவது தமிழ் புத்தாண்டுல உங்களோட முயற்சிகளுக்கு தகுந்த பலன்கள் கட்டாயம் வந்து சேரும். வழக்கு விவகாரங்கள் கொஞ்சம் தள்ளி போகலாம். ஆனாலும் இந்த மாதம் உங்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சித்திரை மாதம் எல்லாமே நல்லதா நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்களோட செயல்களை நீங்க கண்ணும் கருத்துமா இருந்தாலுமே சிறப்பான பலன்களை பெற முடியும். நீங்க இந்த சமயத்துல எவ்வளவு முயற்சி போடுறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புது வருடம் வீண் கலகங்களும் அலைச்சல்களும் அவ்வப்போது வரலாம். இருந்தாலுமே குருவின் பார்வை அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல ராசியில விழுறதுனால காரிய அனுகூலமும் நற்சுகமும் பொருளாதார மேம்பாடும் வரும், நன்மைகளுமே உண்டாகும். ஆனா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலைச்சல்லாம் பாத்தீங்கன்னா முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதெல்லாம் பார்க்காம நல்லபடியா உழைச்சிங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் நன்மைகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பெற முடியும். அதன் பிறகு விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆண்டு மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு மக்கள் மத்தியில அந்தஸ்தும் அதிகரிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள்ல சின்ன சின்ன தடைகள் வரலாம். மனம் உடையாமல் தளராமல் நீங்க புது தெம்போடு புது உத்வேகத்தோடு எல்லா முயற்சிகளையுமே நீங்க செய்யும் பொழுது நல்ல வாய்ப்புகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களை பத்தி உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நீங்க ரொம்பவும் அதனாலேயே கவலையில இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப வந்துட்டு உங்களை பத்தி முழுமையான புரிதல் உங்களோட வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வரும். உங்கள் குடும்பத்தார் புரிந்துகிட்டு உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்குவாங்க. அதே போல உங்களுடைய பிள்ளைகளுமே உங்களோட சொல்படி கேட்டு நடப்பாங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் உங்களுக்கு இந்த மாதம் வரும். மன நிம்மதி காணக்கூடிய வாய்ப்புமே அமையும் விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே போல உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் சென்று இறைவனை வழிபடுவது நன்மையை கொடுக்கும். அதே போல ஸ்ரீ கருடனை வணங்கி வருவதுமே நல்லதுதான். நெய்விளக்கு ஏற்றி தினமும் முன்னோர்களை வணங்கி வருவது ரொம்பவும் சிறப்பு. அதே போல வெள்ளிக்கிழமையில வில்வ இலையை சிவபெருமானுக்கு சாற்றி வழிபடுவது உங்களுக்கு வரக்கூடிய துக்கங்கள் சந்தோஷமாக மாற்றக்கூடிய அமைப்பை உண்டாக்கி கொடுக்கும். மேற்கு தெற்கு இந்த திசைகள் உங்களுக்கு அனுகூலமானதா இருக்கு. சந்திரன் குரு சுக்கிரன் ஓரைகள் உங்களுக்கு நன்மை தரும் ஓரைகளா அமைஞ்சிருக்கு. இந்த ஓரைகளை நீங்க செய்யக்கூடிய நிகழ்வுகள் நன்மையை முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் துலாம் ராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.